Kann man den auch ein Foto machen zusammen?
Ja, wenn es geht.
அக்கா வந்து தமிழ், இவர் வந்து ஜெர்மன். அது வந்த உடனே ஆள் தமிழ் கேட்க வந்து
சந்தோஷம், நான் உங்களை சந்திக்கலாம். ஜெர்மனில் எப்பொழுதும் உங்களுடைய வீடியோ பார்த்து.
ஆ ரைட் ரைட் ஆட்டோக்கில் இருந்து ரைட். ஆ அந்த அந்த இடத்துல இந்த மீன் பாபிக்யூ செய்து வந்தாங்க. ஆட்டோவிலையும் இலங்கையை சுற்றினாங்க. அதுவும் வந்து ஞாபகம் வச்சுக்கணும். சந்த ஆள் கெஸ் பண்ணுங்க பாப்போம். ஏற்கனவே எங்களோட சேனலில் வந்தால்தான் எங்களுடைய ஆளில் குழப்படி, ஒரே குழப்படிச்சப்பா இவர்தான்.
யார் இவர்டையா?
எங்களுக்கு வந்த நண்பர்கள் கொஞ்சம் கிஃப்ட்டுகள் கொண்டு வந்துருக்கணும். சரி, இங்கே வந்து சாப்பாடு ரெடி ஆகிட்டு நண்டு கறி, இறைச்சி கறி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபாரினர்ஸ் தான் இந்த ஹோட்டல் சைஸில் வந்து ரெஸ்ட் எடுத்து கொண்டிருக்கணும். மற்றது இங்கால பார்த்தீங்கன்னா கட்சிக்கு பேர் சர்ஃபிங் பண்ணி கொண்டிருக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா சர்ஃபிங் வந்து டீச் பண்ணணும், இப்படி தான் டீச் பண்ணிவிடும். வணக்கம் எல்லாருக்கும், அடுத்த காணொலியில் சந்திக்கிறோம். இன்றைக்கு எங்களுடைய பயணத்தில் நாற்பத்தி ஓராவது நாள் நாங்கள் இங்கே அருகம்பேல நிற்கிறோம். அருகம்பேல இந்த பார்க்கிங்கில் விட்டுட்டு தான் இரவு தங்கினாங்க. தங்கிட்டு அதோட நேற்று அருகம்பேன நைட் லைஃப் என்ன மாதிரி இருக்குன்னு காட்டினாங்க. அந்த வீடியோ இதுக்கு முதல் இருந்த வீடியோவை நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நாங்கள் யாழ்ப்பாணத்தில் இருந்து வெளிக்கிட்டு இலங்கை பூரா இருக்கிற இருபத்தஞ்சி மாவட்டங்களில் இருக்கிற சுற்றுலாத்தலங்கள் மறைந்திருக்கும் இடங்களில் தேடி எங்களுடைய பயணத்தை இந்த வேன் வீட்டில் எங்களுடைய ராசாத்தி ராசாத்தியில் வந்து மேற்கொண்டாங்க. அதில் நாற்பத்தி ஓராவது நாள் இந்த நாள் என்றதை குறிப்பிட்டுக் கொள்கிறோம். நாட்களும் வந்து ஓடிக்கொண்டே இருக்குது. மற்றது கணக்கு பேரை சந்தித்து நாங்கள் புது புது நபர்களை வந்து இந்த பயணங்களில் சந்தித்து நாங்கள் அருகம்பே வந்து இந்த முறை தான் நாங்களே சீசனுக்கு வந்து நாங்கள் இந்த பார்த்தீங்களா தெரியும், விடிய காலமே சர்ஃபிங்குக்கு எல்லாரும் வெளிக்கிட்டோம். அதோட வெயிலை பார்த்தோம்னா வெயில் அப்படியே கொளுத்துது. இப்போ எட்டு எட்டரைக்கே வந்து உச்சி வெயில் ஏறின மாதிரி வந்து அந்த அளவுக்கு வெயிலாக இருக்குது. இப்போ நாங்கள் இன்றைக்கு இந்த இடத்துல இருந்து வந்து அடுத்த இடத்துக்கு வந்து போக போகிறோம். ஏன்னா இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமைன்றபடியாக வந்து பின்னேரம் தான் சரியான ஒரு க்ரௌட் இருக்கும். விடிய ஒரு அஞ்சு மணிலேருந்து வந்து எக்கச்சக்க மக்கள் வந்து இந்த இடத்துக்கு வர்றதை வந்து காணக்கூடிய மாதிரி இருக்குது. சரி, இன்றைக்கு என்னெல்லாம் நடக்குதுன்றதை தொடர்ந்து காணொலியில் பாருங்க. மியாவ் என்ன மாதிரி போவோமா?
போவோமா?
நேற்று நைட் நல்ல ஒரு ஃபன் ஒன்று காட்டி விட்டீங்களா?
என்ன பண்ண காட்டினாங்க?
இந்த அருகம்பின் நைட் லைஃப் செமையாக இருந்தது. இன்றைக்கும் சில வேலை சந்தர்ப்பம் கிடைச்சா இந்த இந்த வீடியோவிலே பார்க்கலாம். அதுக்கு தனி வீடியோ போட மாட்டேன் வேலை.
என்னது நைட் லைஃப்?
சரி, அப்படியே தொடர்ந்து பயணிப்போம்.
Kann man den auch ein Foto machen zusammen?
Ja, wenn es geht.
So proud.
I'm proud, நான் தான்.
இவர் வந்து ஜெர்மன். அது வந்த உடனே ஆள் தமிழ் கேட்க வந்து நான் யோசிச்சேன் என்ன தமிழ் கேட்கிறாருன்னு. இவர் வந்து ஜெர்மன். அது வந்த உடனே ஆள் தமிழ் கேட்க வந்து நான் யோசிச்சேன் என்ன தமிழ் கேட்கிறாருன்னு. ஆள் வந்து எங்களோட வீடியோஸ் பார்க்குறவரா உண்மையிலே சந்தோஷம். அதோட இங்கே பக்கத்தில் இருந்தபடியாக வந்து இங்கே நாங்கள் நிற்கிற வந்து நேற்று என் வீடியோஸ் பார்த்து வந்திருக்கணும் சந்திக்கிறக்காண்டி சந்தோஷம். கொஞ்சம் தமிழ் காய்ச்சி நீங்கள்.
நான் முயற்சி செய்வேன். சரியா?
ஆ
நான் சரியான சந்தோஷம். நான் உங்களை சந்திக்கலாம்.
கட்ட கட்ட
ஜெர்மனில் எப்பொழுதும் உங்களுடைய வீடியோ பார்த்தேன்.
ம்
und நான் உண்மையான ஆக்கள் சந்திக்க சந்திக்க முடியும்.
ஆ சரி, நீங்கள் தமிழ் கல்ச்சரில் ஒரு கேர்ளை வந்து வெட்டிங் பண்ணியிருக்கீங்க, அது அதை பற்றி என்ன ஃபீல் பண்ணுறீங்க?
அதனால் எனக்கு சரியான சந்தோஷம். தமிழ் கல்ச்சர் நல்ல விருப்பம். நான் கணக்காலம் தமிழ் ஆக்களை தெரியும்.
ஆ ஆ
நான் பதினெட்டு வருஷம் eighteen came first time to Sri Lanka nineteen eighty-six.
ஆ ah ah Ah
So அதனால் நான் Srilanka நல்ல விருப்பம்.
ஆ
கொஞ்சம் கொஞ்சம் then நான் ஒரு தமிழன் Tamil girl like to marry.
எப்போ எப்போ லவ் மேரேஜ் நடந்த? இங்கேயா அங்கேயா?
Germany, Germany.
ஜெர்மனிலையா? Right right right.
Yeah, yeah. என்னுடைய மனைவி ஜெர்மனியிலிருந்து அங்க சந்தித்தேன்.
உண்மையிலே வந்து எங்களுக்கு சந்தோஷம். என்னன்னு சொல்றது, ரெண்டு பேர் வந்து வேற வேற கல்ச்சர்ல இருக்கிறார்கள் வந்து வெட்டிங் பண்ணாங்க வந்து கணக்கு வித்தியாசம். எனக்குமே அந்த ஆசை ஒன்று இருக்கு. ஆசை இல்லை
எனக்கு நமக்கு ஜெர்மன் கேர்ளை பார்க்குறதா பார்த்து சொன்னீங்க ரெண்டு பேரும் இங்கே பார்த்து நீங்கள் பண்றதா?
இவர் ஓகே புவனேஷ் எங்களுக்கு கொண்டு பாப்போம்.
ஓகே.
ஆனா நல்லா இருக்கு. நீங்களே என்னன்னு சொல்றது, அது அடுத்த கல்ச்சருக்கு மாறுறதுன்றது பெரிய விஷயம். இங்க எங்களோட தமிழ் பிரதேசங்களை பொறுத்த மட்டும் கேஷ் பாப்பினம் இது பாப்பினம். ஆனா இவையில் வந்து என்னன்னு சொல்றது, அப்படி மாறி ஒரு கல்ச்சரையே வந்து மிக்ஸ் ஆகி இருக்க வந்து நல்ல விஷயம். உங்களுக்கு நல்ல போல்டா இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். நீங்க சரி, உங்களோட காதல் கதையை சொல்லுங்க, எங்க நடந்தது?
ஐயோ அது கஷ்டம்.
அது
அது நாங்கள் இப்போ நாங்கள் யூனிவர்சிட்டியில் படிக்க ரெண்டு யூனிவர்சிட்டியில் படித்த படிக்க அங்கே சந்திச்சு தான் மீட் பண்ணி தான் ஸ்டார்ட் பண்ணது.
right.
மறுபடி ஆனால் அவர் அதுக்கு முதல்ல இங்கே Srilanka க்கள் அஞ்சு இலங்கைக்கு வந்து போயிருக்கார் தானே, அப்போ தமிழ் இதெல்லாம் தெரியும். இப்போ வேறு எய்மே வந்து ஒரு தமிழ்களை தான் மாதிரி பண்ணுறான்னு சொல்லி
Ah right right, very good. நாங்களும்
நீங்களும் பார்த்தா அப்படிங்க எம்காரை பார்க்காதீங்க, வெள்ளைக்காரையும் பார்க்காதீங்க, நல்லா இங்கே தமிழ் பிள்ளைய பார்த்து மாதிரி பண்ணுங்க.
நீங்க மட்டும் வழிபாடு கதை
இல்ல இல்ல அதான் நாங்க சேஞ்ச் பண்ண போறோம். நீங்க
நான் நினச்சி பார்க்க இவர் தான் தேடி தேடி பிடிச்சவர். நான் நம்ம நம்ம இவர் தான் திருத்து திருத்து பிடிச்சி ஓகேன்னு சொல்லி இப்போ நாங்கள் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸாக மேலே பண்ணியிருக்கோம். இப்போ
கண்ணா வேலை கணக்கு வேலை.
ரைட் ரைட் ஓகே ஓகே சந்தோஷம். Very good, very you are very lucky man.
எனக்கு
I happy.
ஆ இவர் தான் திரு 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 பிடிச்சி தானே.
சரி, நீங்க வந்து இப்படி ஒரு ப்ரொபோஸ் பண்ணிருக்காண்டு உங்களோட ஃபேமிலிக்கு இப்படி ஒரு ஆள் ப்ரொபோஸ் பண்ணிருக்காண்டு என்னன்னு சொன்னீங்க நீங்க?
ஐயோ அது அந்த கதை சொன்னால் இப்போ அம்மா அடிப்பா, அம்மாக்களும் பார்க்க.
அதான் ஏன்னா இப்ப இருக்கிறார்கள் வந்து உடனே ஆ நான் வெட்டிங் பண்ண போறேன்னா கட்டி தான் கொடுக்கணும்.
இப்போ வந்து ஜெர்மனில் ஃபேஷன் ஆகிட்டு இப்போ கண்டவர்கள் எல்லாரும் மேரி பண்ணினோம்.
ஆனா அது
மேரி பண்ண அப்புறம் ஃபைவ் இயர்ஸில் டிவோர்ஸ் எடுக்கணும்.
அதான் டைம்ல
அதெல்லாம் அது நோம சிம்பிள் ஆகிட்டு.
அதான் அதான் இவ்வளவு
இப்போ நாங்களும் இப்போ இருபத்தாறு இருபத்தேழு வருஷத்துக்கு முதல் மீட் பண்ண முதல் அம்மாக்களை சொல்லிக்க அது அம்மா என்னோட கதைக்கல ஒரு அஞ்சு நாள் ஆறு நாள் கதைக்காமல் இருந்தவா.
ம்
பிறகு ஒரு மாதிரி ஓகே அட்ஜஸ்ட் பண்ணிட்டோம்.
ரைட்
இவர் வந்து தமிழ் சாப்பாடு கையாலெல்லாம் தமிழ் சாப்பாடு சாப்பிடுவேன், உரைப்பெல்லாம் சாப்பிடுவேன், தமிழை கதைச்சி அவையில் மாக்கிட்டோம்.
ஆ ரைட் ரைட் இப்போ வந்து என்னன்னு
நல்லபடியாக
நான் ஒரு Tamilan.
சொல்றேன், தமிழ் சந்தோஷம் சந்தோஷம். வேற இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முதல் கல்யாணம் பண்றதுக்கு அது வந்து பெரிய ஒரு டிஃபிகல்ட்டாக இருந்திருக்கும். அந்த வெட்டிங் செய்கிறதையே வந்து அந்த இதுலேயே வந்து செய்திருக்கிற சந்தோஷம். வெட்டி இதெல்லாம் போட்டு வெட்டிங் வந்து என்ன மாதிரி தமிழ் முறைப்படி நடந்த?
இல்லை, நாங்கள் அப்படி இல்லை, நாங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் மாத்திரம் செய்தாங்க. ஏன்னா எங்களுக்கு எதிர்ப்ப கணக்கு தமிழாக்கள் எங்களோட சொந்தக்காரத்துக்குள்ளே கணக்கு எதிர்ப்பாக இருந்தது. அப்போ அப்படி பெருசாக செய்யலை.
Right right
நாங்கள் சும்மா கோயிலில் தாலி கட்டினது. ஆனால் பெருசாக கிராண்டாக ஒன்றும் செய்யலை.
right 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 okay okay சந்தோஷம்.
ஏ
உங்களோட பேரையும் இருக்கா சொல்லி விடுங்க.
Stefan.
Stefan. உங்களோட ஆதி.
ஆதி
ஓகே ஓகே சந்தோஷம். இதில் வந்து சந்திச்சிருக்கேன்.
உங்களை சந்திச்சதுக்கு நல்ல சந்தோஷம்.
காயன் நீங்கள் என்ன வீட்டு? எங்களுக்குமே சந்தோஷம். அதை விட
ஆ இல்ல எங்களுக்கும் சந்தோஷம்.
எங்களை உங்களை சந்திச்சதுக்கு வேற தம்பி சந்தோஷம்.
மார்னிங்கே இப்படி ரிஃப்ரெஷ்ஷாக நல்லா இருக்கு உங்களை சந்திச்சது.
அது அதான் அது இவர் வந்து தமிழ் ஹைக்குன்னா ஆள் ஆள் ஃபேஸை பார்த்தேன் என்னடா உங்களுக்கு சந்தோஷம்.
ஓ தமிழ்ல நான் கொஞ்ச நேரம் யோசிக்கிறேன் என்னடா.
அப்ப
நீங்கள் நிற்கிறீங்களோ தெரியாது. நாங்கள் இங்கே பீச் எங்களோட மகன் பெரிய ஆள் தான், அவர் அடுத்த மாதம் பாரு இங்கே ஃப்ரெண்ட்ஸோட.
ஆ ஆ ஓகே ஓகே
ஆஹா
அப்போ சர்ஃபிங் பழகிறதுக்கு இப்போ நாங்கள் இருக்கிற கொஞ்சம் தள்ளி.
ஆ ஆ ஓகே.
இப்போ அங்கே சர்ஃபிங் இல்லை, இப்போ இங்கே தான் பார்ப்போம். நீங்கள் மெயினாக சர்ஃபிங் சொல்லி கொடுக்குறேன்னு சொல்லி
ஓ
ஓ இங்கே
போட்டது.
இங்கே தான் நல்ல சார்.
சர்ஃபிங்
வேறு நீங்கள் கூட வீடியோ நேற்று பார்த்தா தானே பார்த்துட்டு தான் அப்போ இங்கே வந்து பார்ப்போம்.
அது இங்கேயும் அங்கே இந்த எலிஃபன்ட் ராக்கும்
நிற்க நிற்கிறீங்களோன்னு தெரியலை இருந்தாலும்.
ஓ
எலிபென்ட் ராக்
மெயின்.
ஓ
எலிஃபென்ட் இருக்கும் கொஞ்சம்
இருக்கு.
அதுக்கு இந்த நாளை போவோம்.
நல்லா.
என்ன அதுக்கு அதுக்கு நாளை போவோம்.
இப்போ சிங்களம் தெரியது தெரிஞ்ச தெரியாது அது ஒன்றுமே இல்லை. இப்போ இங்கே ஃபுல்லாகவே வந்து எல்லாம் அடாப்ட் ஆகிடணும். இங்கிலீஷ் தெரிஞ்சால் சரி, எந்த லாங்குவேஜ்னாலும் மேனேஜ் பண்ணலாம். கூடுதலாக கணக்கு கடையில் வந்து தமிழாக்கள்லாம் நிற்கணும்.
தமிழ் ஓ
ம்
தமிழாக்கள் கடையில் வந்து எக்கச்சக்கம் இருக்குது. தமிழர் இல்லாத இடமே இல்லை. இல்லை உலகத்தில் சரி, இலங்கையில் சரி, எல்லாரும்.
ஏ அதான் எங்கே போனாலும் அப்படி இருக்கேன்.
ஓ
ரைட்
நாங்கள் எல்லா போக போயிருக்கிறோம், மினிஸ்டா போயிருக்கிறோம், எங்கேயுமே பா தமிழாக்கள் விற்கிறோம் கட்டாயம்.
ரைட் ரைட்
உலகம் முழுத்திலும் தமிழாக்கள் தான்.
சரி, இலங்கையில் உங்களுக்கு பிடிச்ச இடம் எது ரெண்டு பேருக்கும்?
கட்டாயம் கட்டாயம்.
ஆ சரி.
Was soll ich, ähm,
உங்களுக்கு personal?
இலங்கையில் பிடிச்ச இடம்
äh, jetzt bin ich ein bisschen confused. Sag mal schnell auf Deutsch.
Was Lieblingsort in
Ach so, ah, äh, äh, sorry. Äh, Jaffna,
Jaffna?
Jaffna.
Yalpanam, இரண்டாவது Colombo.
ஆஹா Colombo.
Right Yazhpanam அவருக்கு முதலாவது அப்படி.
Yalpanam, Kilinochchi und dann
Aha
Mullaitivu Mullaitivu
இரண்டாவது, ja, Mullaitivu, but main is Jaffna, Yalpanam. Na, das,
சரி, இப்போ இவர் வந்து சொல்லிக்க வந்து யாழ்ப்பாணம் கிளிநொச்சி வந்து இப்போ எங்களுடைய இந்த போராட்டம், உரிமைக்கான போராட்டங்கள் அதெல்லாம் தெரியுமா உங்களுக்கு?
Den ganzen Krieg, der ob du das mitbekommen, Bürgerkrieg.
äh, das habe ich aber da. Ah, den Krieg, ja, ähm, wie sagt man, I cannot tell Tamil.
ah
Um, in Germany, we saw on T V, when I came to Sri Lanka, uh, we could come only up to Vavuniya, then we could not go to
ah
oh
northern part.
ah right right right
Okay, அந்த டைம்
So
okay okay
Vavuniya மட்டும்தானே போகலாம்.
then war finish, uh, two thousand nine, two thousand nine. So first time I could come to Sri Lanka. Uh, sorry, to
right right
Jaffna.
Jaffna. Uh, so, so,
Jaffna Jaffna okay right right okay. உண்மையிலேயே சந்தோஷம். இந்த விடிய காலமே வந்து ஒரு ரிஃப்ரெஷோட தொடங்குது. உங்களை சந்திச்சது ஒரு பூஸ்ட் மாதிரி.
அதான் அதான்.
அது இந்த இப்படி கப்பல்ஸ் நாங்கள் முதல் முறையாக இப்போ தான் சந்திக்கிறோம்.
ம்
சந்தோஷம்.
Okay, ஆனால் இப்போ நான் நிறைய பேர் இருக்கணும். நாங்கள் எங்களோட ஹோட்டலில் எல்லாம் ஜெஃப்னால ஹோட்டலில் கண்டோம்.
ஓ
நாங்கள்
சில அடுத்த வருஷம் புவனேசங்களும் இப்படி ஒரு வெள்ளக்காரியோட நிக்கலாம்.
uh, yeah.
பார்க்குறோம் போனே சேவை பார்த்துட்டு
அடுத்த வருஷம் திரும்பி வருவோம்.
ஆ
ஓகே ஓகே சந்தோஷம்.
நான் உங்களை சந்திக்க
இல்லை, ஒரு உதவி வந்து புவனேசங்களுக்கு ஒரு வெட்டிங் முடிச்சிடணும். இந்த இந்த ட்ரிப்புக்குள்ள பொண்ணு பார்க்குற.
மறுபடியும் என்னலையோ இவருக்கு மட்டும் முடிச்சு வைப்போம்.
மகன் போய் இந்த மாதிரி அவருக்கு கூட தானே
இல்ல
வெள்ளக்கார பிள்ளையா ஜெபல பாப்போம்.
ரெண்டு பேருக்கும் ரெண்டு பேருக்கும் பார்த்துட்டு தாண்டி வரோமா.
பாப்போம்.
இல்ல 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 சரி சரி
ஜெர்மனிக்கு இன்வைட் பண்ணால் வாங்க வாங்க பார்ப்போம் போய்.
ரைட் சந்தோஷம்.
ஓகே, மிகவும் நன்றி.
நன்றி.
ஓகே.
சரி நன்றி, சந்தோஷம்.
மிகவும் நன்றி. ரைட் சந்தோஷம்.
போயிட்டு வருவோம்.
வணக்கம். கட்டாயம்
ஜிசி கண்டா சொல்லி விடுங்க.
மீண்டும்
சந்திப்போம் சந்திப்போம் கட்டாயம்.
ஆ ஜெஸ்ஸி என்ன வந்திருப்பாரு. இப்போ வெட்டிங் பண்ணதால வேற கொஞ்சம் பந்தி.
ஓ, அதான் நாங்கள் போன வருஷம் நெடுந்தீவு போனாங்க. அப்போ அங்கே போயிருந்து அங்கே டொமி இருக்கிறார்ல அந்த
ஆ
ஓ விதுசு
ஓ டெல் ஆ okay okay
அவர் அவரோட அங்கேருந்து பண்ணாங்க டேரக்டில். அப்போ அவர் மூலமே ஜெஸியோட கால் கழிச்சுவார், ஃபோன் கழிச்சுவார்.
ஆஹா
ah okay okay Tommy அவர்
நான் சொன்னேன் ஜெசி
காய்க்க போறீங்கன்னா காய்க்கலாம்.
Ja, ja, ja.
இப்போ காய்க்க போறீங்களா?
ஜெசி ஸ்பெஷல்
Ja,
போன முறை கழிச்சது.
ஓகே சரி
Das ist ein paar und ja. Aber,
நேர ஒரு நாளைக்கு சந்திப்போம்.
ஓ கட்டாயம் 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 சந்தோஷம்.
okay, sorry, ja.
Okay okay thanks
okay,
மிகவும் நன்றி.
thanks okay bye bye okay.
See you. Good. Wish you nice trip.
Cheers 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 cheers.
Bye bye. Tschüss.
எல்லாம் ஜெம் படிச்சு.
உண்மையிலேயே சந்தோஷம். என்ன அப்படி வந்து அவையில் வந்து வெள்ளைக்காரரை காட்டியிருக்கோம் பாப்போம்மா. இங்கே பார்த்தீங்கன்னா இதில் சந்திச்சுட்டு போயினா சந்தோஷம். நாங்களே எதிர்பார்க்கல இந்த அதிகாலை நேரத்தில் இப்படி ஒரு கப்பல்ஸை வந்து சந்திச்சிருக்கிறோம். போனே சங்களுக்கும் பொண்ணு பார்க்குறேன்டா, அவள் பார்க்குறேலே வேணாம் உங்களுக்காண்டி பார்க்குறேன்னு சொல்லிட்டு போயிருக்கா டச்சிலையா.
Okay, கட்டாயம்.
எங்களோட பழைய எக்ஸ்க்கும் ஜெர்மன் தானே, அப்போ சிக்கல் வராது.
என்ன வச்சு விளையாடுறதே உங்களுக்கு வேலையா போச்சு.
சரி சரி, இப்போ நாங்கள் இந்த இடத்துல இருந்து வந்து இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை நேரடியாக போய் ஏதாவது பொருட்கள் வந்து சமைக்க போகிறோம். சமைச்சு அது அடுத்தது சாப்பிட்டுட்டு ஈவினிங் தான் இந்த இடம் நல்லா இருக்குது. இது இப்போ ஆகலும் வெயிலாக இருக்குது. இப்போ போயிடோம்னா எல்லாம் கருத்து கருவாடாக வந்துடுவோம். ஏற்கனவே கருவாடு தான். அதனால் இப்போ போய் ஒரு ஒரு இடம் இருக்குது, நாவலடி அண்டு சம்திங், அந்த ஒரு இடத்துக்கு போய் சமைப்போம். இதில் பார்த்தீங்கன்னா அந்த பராமோட்டரிங் வந்து செய்து கொண்டிருக்கிற பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வச்சு தான் வந்து மீன்கள் எல்லாமே வந்து விற்று கொண்டிருக்கணும். இதில் மீன் வண்டி இன்றைக்கு சமைப்போம் பண்ணுறதுக்காண்டி வந்து கொண்டிருக்கணும். எவ்வளோ பெரிய டூனா ஃபிஷ். கூடுதலாக இங்கே வந்து இந்த டூனாக்கள்லாம் சாப்பிடணும். நேற்று நாங்கள் போனாங்க. மற்றது இங்கே கீரி இருக்குது, சின்ன சின்ன கீரியல்.
மாடு மாடு
அது
இருபத்தி எட்டு கிலோ முப்பது கிலோ உட்பட்டது தான் நல்ல ருசியாக இருக்கு.
நல்ல ருசியாக இருக்கும். என்ன வணக்கம் அண்ணா, என்ன ஹட்டம்? இது மட்டும்தான் கிடக்கு என்ன கூடுதலாக, வேறு மீன்கள் இல்லையே.
இதுதான் சீசன் வரும்.
கீரி, அடுத்தது டூனா.
இது கிளவல்ல என்ன?
எவ்வளோ போகுது?
ஹலோ, உங்களுக்கு நீங்கள் யூடியூப் சேனல் போடுறீங்க, அப்படிங்கிறீங்க.
ம்
நாங்கள் இப்போ தற்போது விற்கிற விலை கிலோ ஆயிரத்தி இரநூறுவா கொடுப்போம்.
ஆ கிலோ ஆயிரத்தி இரநூறுவா.
ஆ, கீரைக்கு
இது வேறு இதை விட வேறு மார்க்கெட்டுன்னு இருக்கா தனியாக? டவுன் டவுனுக்கெலாம் போகணும் என்ன?
ஒன் வீக்.
கூடு கூடுதலாக நேற்று நாங்கள் இந்த மீன் தான் ஒன்று சாப்பிட்டுனாங்க. இதை விட கிலோ
ஓ, கிலோலாம் சாப்பிட்டாங்க நைட்டு என்ன? ஓ,
ஆ ரைட் ரைட், ஆட்டோக்கில் இருந்து ரைட். ஆ அந்த அந்த இடத்துல இந்த மீன் பாபிக்யூ செய்து வந்தாங்க.
ரைட் ரைட் ரைட்.
Right right right. நான் யோசிச்சேன் யார் கை காட்டுறது, வேறு யாருக்கும் காட்டுறாங்க. ஆட்டோவில் இருந்து ஆட்டோவில் இருந்து கை காட்டிட்டு அப்போ நாங்கள் ஒரு டவுனுக்கு போய் பார்த்துட்டு வாரோம்.
உண்மையாவா?
என்ன ஓ ஆ right right.
வந்து சரிங்க.
இப்போ ஞாபகம் வச்சுக்கிறேன் அந்த ஆட்டோவில் வந்து போனது. ஆட்டோவிலையும் இலங்கையை சுற்றினாங்க. அதுவும் வந்து ஞாபகம் வச்சுக்கணும். சந்தோஷம் அண்ணா, சந்தோஷம். நான் ஒரு அங்கே பார்த்துட்டு வரோம் என்ன. ரைட். இதில் வந்து அந்த அண்ணா ஞாபகம் வச்சுக்கிறார் போன வருஷம் வந்தது இல்லாமல் சந்தோஷமாக இருக்குது. இப்படி பயணங்களில் வந்து எங்களை விட கணக்கு பேர் நாங்கள் சந்திக்கிற ஆட்களை வந்து எங்களை மறக்காமல் ஞாபகம் வச்சுக்கிறது வந்து பெரிய விஷயம். இப்போ நாங்கள் வந்து பொத்துவில் டவுனுக்கு போய் கொண்டிருக்கிறோம். இதில் வந்து இந்த இதெல்லாம் கிடந்தது கிளவல் சூறை. ஆனால் அதுகள் நெடுகளும் சாப்பிட சரி வராது. அதனால் டவுனில் பொத்துவில் மார்க்கெட் இருக்குது. சந்தைக்கு போய் என்ன இருக்குன்னு பார்த்துட்டு அதில் வேண்டி சமைப்போம் பண்ணுறக்காண்டி போய் கொண்டிருக்கிறோம். இதுதான் பொத்துவில் டவுன். இங்கால வந்து பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. நேற்று வேலை கொண்டு வந்து இறக்கினாங்க. இந்த பகுதியில் தான் எங்களுடைய பொருட்கள் எல்லாமே வேண்ட போகிறோம். ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? சோம் சோம், நல்ல சோம், சந்தோஷம். இந்த மீன் மார்க்கெட் எங்கால பக்கம்?
நான் அவருக்கு போகணும்.
ஆ அதில் உள்ளுக்குள்ளையா வெளியிலே இருக்கா? ஆ ரைட்டு, ஓகே, சரி சரி, ஓகே ஓகே.
அவர்கிட்ட போனால் எல்லா சாமானும் வாங்கிக்கொள்ளும்.
கடும் வெயில் ஆகிறாங்கப்பா. என்ன இப்போ எட்டு ஒம்பது மணிக்கு இந்த வெயில், பன்னெண்டு மணி வெயில் அடிக்கு.
பயங்கர வேலை.
அதுதான் அதான் வெள்ளைக்கார திரிகிறாங்க. சரி, இன்றைக்கு ஒரு சமையலை போடுவோம்னு வந்துக்கிறோம் எங்கால வேண்டிட்டு. ஓ ஓ ஓ சரி.
இறைச்சி தான் வாங்க போறேன். இறைச்சி மிதிக்கணும் பக்கத்தில்.
ஆ எல்லாம் பக்கத்தில் இருக்குது. சரியா, பார்ப்போம். ஓகே, சந்தை பொத்துவில் சந்தை. ஆ கனக தமிழ் மக்கள் வந்து எங்களை அடை அடையாளப்படுத்தினோம். சந்தோஷம். இதில் ரச்சி கடை இருக்குது, அடுத்தது இங்கால மரக்கறி கடை எல்லாமே வந்து இங்கால கரையால் இருக்குன்னு சொல்லுவாங்க. மீன் என்னன்னு பார்ப்போம் ஞாயிறு ரெண்டபடியாக. அதோட இன்னும் ஒரு நண்பர் சர்ப்ரைஸாக வரப்போகிறாருண்டு கேள்வி வந்து கொண்டிருக்கிறார். அவர் யார் என்னன்னு வந்து தொடர்ந்து அப்படியே நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அவருக்கும் சேர்த்து தான் இன்றைக்கு நாங்கள் சமைக்க போகிறோம். பழமையாக ஞாயிறு கட்டாயம் ஒரு இந்த சமையல். வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். ஞாயிறு வந்து கட்டாயம் ஒரு சமையலை போடுறோம். ஏன்னா வந்து அந்தண்டு தான் மறுபடியும் நிதானமாக சமைச்சு சாப்பிட்ற ஒரு நாளாகும். அதோட இங்கே அருகம்பையில் வந்து இந்த விடியை வந்து ஒன்றும் பெருசாக செய்யலாது. என்னென்னு சொல்கிறது, பின்னேரம் தான் நிழலாக இருக்கும், வெயில் தாழ விட்டு ஒரு இனிமையான இதாக இருக்கும். அதனால் பின்னேரம் தான் இன்றைக்கு பீச் அடியில் வித்தியாசமாக இருக்கும். இதுக்குள்ளான் வந்து மீன்கள் வச்சு விற்கணும். திருக்க கருவாடு இதில் வந்து வித்தியாசம் வித்தியாசமான மீன்கள் இருக்குது இங்கால.
அவசரமா?
அங்கே வந்து இந்த டூனாவும் கீரியும் மட்டும்தான் கிடந்த. இங்கால கனவை, இந்த மீன், மற்ற இங்கால குளத்து மீன் எல்லாம் இருக்குது.
என்ன மச்சான் என்ன காட்டம்? இவனுக்கு நண்டு விருப்பம், ஒரு நண்டை கொஞ்சம் வேணுங்க. எவ்வளோ கேளுங்க. நண்டையும் இதையும் காய்ச்சும். ஓ
நண்டு ஆயிரத்தி இருநூறு கிலோ.
ஆயிரத்தி ஒரு அரை கிலோ போடுங்க. எல்லாம் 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 சாப்பிடுவோம் தானே. ஒரு கிலோ போடும், ஒரு கிலோ போடுங்க.
சரி, உங்களுக்கு ஒரு கிலோ என்ன?
இவனுக்கு வந்து நண்டு கொஞ்சம் விருப்பம், அதனால் கன நாள் நண்டு காட்டையில் ஆளுக்கு இன்றைக்கு ஒரு நண்டை காட்டினா தான் உஷாராக இருப்பான். மற்ற இங்கே இந்த இறாலுகளை பாருங்க, எந்த பெரிய இறாலாக கிடக்குன்னு. கருப்பு இறால் என்ன நல்ல தசையாக பார்த்து போடுங்க.
நான் தார நல்லது சாப்பிடான்னு சொல்லுவோம். நம்மகிட்ட இருப்போம் வாங்க.
ஆயிரம் ரூபாய் போடுங்களேன்.
வாங்கல ஆயிரம் ரூபாய், ஆயிரத்தி ஐநூறு விற்கிறேன், ஆயிரத்தி இருநூறு முகத்தை பார்த்து சொல்றோம்.
சரி சரி சரி.
உங்களுக்கு வேணும் மட்டும் ரெண்டு ஒன்று போட்டு தரேன்.
ஆயிரத்தி இருநூறுவா கிலோ நண்டு. கனவா எவ்வளோ? கனவா எவ்வளோ? ரெண்டாயிரம். இது இறால் மூவாயிரம் இறால். இங்கால மீன் எல்லாமே பார்த்துட்டோம். நாங்கள் நண்டு தான் வேண்டியிருக்கிறோம். ரச்சி காய்ச்சுவோம் வந்து முடிவெடுத்துக்கிறோம். என்ன புனே ஆ ரச்சி கா
இந்த இப்ப சமைக்க வலிக்கிட்டாதான்
இப்போ சமைக்க வலிக்கிட்டா தான் மூணு மணிக்கு சாப்பாடு தருவீங்க. வேற மரக்கறியில வேண்டணும், எல்லாத்தையும் வேண்டிட்டு போவோம். சந்தைக்கு வந்தாலே ஒரு கலகலப்பாக தான் இருக்குமாப்பா. ஆ ஓகே, நல்ல நீட்டாக எல்லாம் வந்து அடுக்கி வச்சுக்கணும். இந்த கடைகளுக்கு முன்னாலேயே வந்து மரக்கறி கடை வச்சுக்கணும். கூடுதலாக எல்லாரும் மரக்கறி வந்து வேண்டுவோம்ண்டு. இன்றைக்கு பருப்பு
அண்ணா பருப்பு இருக்கா? பருப்பு கால் கிலோ பருப்பு தாங்க. ஆ பருப்பு இருக்கு எங்கள்கிட்ட.
இந்த மரக்கறி எல்லாம் பண்ணாங்க ஆயிரத்தி எண்ணூற்றி இருபது ரூபா வந்திருக்கு. அதோட நண்டு பண்ணாங்க ஆயிரத்தி இருநூறு. இன்றைக்கு சமையலுக்கு ஒரு நேர சமையலுக்கு எவ்வளோ முடியுதுன்றதை இன்றைக்கு கால்குலேட் பண்ணி காட்டுங்க, காட்டுறேன் போகிறேங்க. புவனேசங்கள் பார்த்தீங்களா, ஒரு நேரம் சாப்பாடு செய்கிறதுக்கு ஒரு நேரம் இல்லை, வடிவா ஒரு நாள் சாப்பிட்ற ரெண்டா வந்து இவ்வளோ ஏழாயிரம் ரூபாய்க்கிட்ட பொருட்கள் வேண்டியிருக்கோம். ஆனால் இது ரெண்டு நேரம் சாப்பிட்லாமா?
ரெண்டு நேரம் சாப்பிட்டாதான் கட்டுப்படி ஆகும் தம்பி.
இல்லை இப்போ நாங்கள் நாலு பேர், அங்கே ரெண்டு பேர் வரணுமா, ஆறு பேர், எப்படியும் ஒரு நேரத்தோட முடிஞ்சிடும்.
ஆறு பேர்
ஒன்றரை கிலோ ரச்சி வேண்டினாங்க. இனி ஒன்றரை கிலோ ரச்சியும் ஒரு கிலோ அரிசியும் தான் போட போகிறோம். அதுக்கு மிச்சம் மரக்கறிகள் பொருட்கள் எல்லாமே வேண்டாம் வந்துட்டாங்க. தொங்கலுக்கு ஏழாயிரம் ரூபா பாருங்க.
செவன் தௌசண்ட் ஒரு நாள் அன்றாட வாழ்க்கைன்ற செலவை பார்க்க உண்மையா பாமுங்களா.
இப்போ இப்போ நாங்கள் கடைக்கு போய் ஒரு ரெண்டு ரைஸ் பண்ணுறோம்னா வந்து ஒரு நாலாயிரத்தஞ்சூறு ரூபா ஐயாயிரம் முடியும். அதில் வந்து சோறு தான் கூடவா இருக்கும். இந்த ரச்சியல் எல்லாம் குறைச்சிருவாங்க. அப்போ அதுக்கு நாங்கள் ஒரு காலாவது வளமையாக வடிவாக சாப்பிடலாம்னு தான் வேண்டிக்கிறோம். இதில் வந்து தண்ணி ஏற்ற போகிறோம். என்னடா கட்டாயம் தண்ணி தேவை. போகிற இடங்களில் இருபது லிட்டர் தான் கிடக்கு. அப்போ இங்கால நைன்டி நைன் கஃபே எங்களுடைய ஃபர்மானுடைய ஃபேமிலின்ற ரெஸ்டாரண்ட்லாம் நீங்கள் தண்ணி எடுக்கிறோம். சமைக்கிற நேரம் தான். இன்றைக்கு ஒரு நாவலடிக்கு போய் ஒரு சமைப்போம்ண்டு முடிவெடுத்தோம். அப்போ நமக்கு தண்ணி தேவை. இது
கொஞ்ச நேரம் முடியுங்க, கொஞ்ச நேரம் முடியுங்க. டைம் வந்தா சொல்லுங்க.
அது வந்து டெங்கி நம்மளோட Kajan vlogs மாசம் நாலு மாசம் ஃபுல்லா சுத்துறாங்க. ஃபுல் பண்ணிட்டாங்க அவங்க.
பாட்டா வந்து வேறுங்க ரெண்டு கிழமைக்கு. ஓ, நாங்கள் யூடியூப் ஒவ்வொரு ஒரு இடங்களுக்கு போயிடும். ஆ ஓ ஓ
சரி பிரதர், இது நான்
இப்போ நாங்கள் இங்கே தண்ணி ஏற்றி கொண்டிருக்கோம். நாங்கள் வந்து எங்களை சந்திக்கிறதுக்கு திடீரெண்டு ஒரு ஆள் வருது. இந்த காரில் வேறுங்க, இந்த கார்லாம் எங்களை சந்திக்கிறதுக்கு ஆள் வருது. யார் ஆளுன்னு கெஸ் பண்ணுங்க பார்ப்போம். ஏற்கனவே எங்களோட சேனலில் வந்தால்தான் எங்களுடைய போன முறை நாங்கள் கராஜுக்கு போய் சொல்லியிருப்போம் முன்சிப் வந்தவர். ப்ரோ இறங்குங்க ப்ரோ, இறங்குங்க ப்ரோ.
என்ன ப்ரோ வேற லேட் ஆகிட்டு?
திடீரென எங்களை சந்திக்க வந்த முன்சிப் டைட்டில் வரும். என்ன வேறு நீங்கள் எல்லாம் சொல்லணும்.
என்ன ப்ரோ மூணு மணிக்கு
எத்தனை மணி வலிக்கிட்ட?
வெளிக்கிட்ட போல ஒரு அஞ்சு மணி இருக்கும் ப்ரோ.
அஞ்சு மணி
அல்ல அஞ்சு மணி, அஞ்சு நாற்பத்தஞ்சு இருக்குமே. அஞ்சு நாற்பத்தஞ்சு.
நாற்பது வந்து சேர்ந்துட்டீங்க.
ஓ ப்ரோ.
அருமையாக. ரைட், இன்றைக்கு வந்து இவையில் எங்களோட வந்து ஜாயிண்ட் ஆகினோம். ஆளில் குழப்படி, ஒரே குழப்படியப்பா இவட்டு தான்.
யார் டிவர்டியா?
இப்போ நாங்கள் வெளிக்கிட்டோம். பின்னால் நண்பர் முன்சிப்பும் அவற்றை நண்பரும் வந்து கொண்டிருக்கிறோம். இப்போ நாவலாறு என்ற இடத்துல போய் வந்து சமைக்க போகிறோம். நல்ல ஒரு இடம். அது பக்கத்தில் ஒரு ஆறு ஒன்று ஓடுது. போன முறை வரைக்கும் போன ஞாபகம் இருக்குது. அந்த குறிப்பில் போகிறேன். ஆனால் அதுக்குள்ளே வேன் போகிறது தான் சிக்கலாக்கும். போய் பார்ப்போம். இதில் வந்துட்டோம். நாவலாறு இங்கால பகுதியில் ஆறு, இங்கால பகுதியில் வயல். இதில் நாவலாறு என்ற பகுதிக்கு வந்துட்டோம். இங்கால பகுதியில் வந்து ஆறு ஓடுது. இதில் வர்ற வழியிலே வந்து எனக்கு பேர் வந்து சமைச்சு கொண்டு வந்தவ. அதில் வந்து முன்சிப்பின காரை வந்து விட்டுருக்குறோம். கார் வந்து இப்போ எங்களோட வேன் வந்து உயரம் நிலத்துலேருந்து அவன் கார் வந்து பதிவு அது அடித்து கொண்டு இதில் வேறு இதுங்கெல்லாம் தெரியும். இதில் வச்சும் சமைச்சு கொண்டிருக்கிறோம்.
மைக்
இதில் பார்த்தீங்கன்னா ஆள் தாமரை கொட்டை கொண்டு வந்துருக்கு. இங்கே தாமரை கொட்டை கணக்கு இடத்துல கண்டுறாங்க, வேண்டி சாப்பிட கிடைக்கல.
அதெல்லாம் கேட்க நான் ஃபோன்லாம் எடுக்கிறேன் ப்ரோ.
இல்லை, இந்த இதுக்கு தூரத்தில் வச்சு பேச விளங்குது இல்லை.
ரச்சி தான் வேணுனாங்க. கிழமையில் ஒருக்கா ரச்சி சாப்பிடணும். கோழி வேண்டதை விட ரச்சி சாப்பிட்றது நல்லா. எங்களுக்கு வந்த நண்பர்கள் கொஞ்சம் கிஃப்ட்டுகள் கொண்டு வந்துருக்கணும். கிஃப்ட்டுகள் சொன்னால் தான் விட்டுட்டு போவாங்க, இல்லாட்டி கொண்டு போயிடுவாங்க. Chairs chairs camping chairs. இது நாங்கள் வேண்டோணும் வேண்டோணும் வேண்டும் இங்கே ஒரு இடமே காண கிடைக்கல.
போன கேட்கிறாக்கள் வாங்கிட்டு வர சொல்லிவிடுங்க.
இல்லை இல்லை இது இங்கே க இங்கே கிடைச்சாலும் வந்தது ஹெவி இல்லாமல் இருக்குது. இருக்குது ஒன்று ரெண்டு கடையில் சும்மா ரோட்டில் போட்டு விற்பாங்க. ஆனால் அது ஹெவி இல்லாத பொருள். இதெல்லாம் வந்து சரியான ஒரு ஹெவி. இதை விட சின்ன அந்த கருப்பு கொண்டு வந்தவர்ல,
எது
கருப்பு இது எந்த பெருசாக இருக்கப்பா. வா, இது எங்கே?
இல்லை, இவ்வளோ பேரும் இருக்கா? இது ஒரு ஆள் இல்லை, இது ஃபாரின்ல அவன் கொண்டு வந்து ப்ரோ.
இது இந்தியாவில் வேணா என்ன ஃபாரின்ல இந்த வெளிநாட்டில் இருந்து கொண்டு வந்த வேற சரியான ஒரு வெயிட் தாங்க.
இருந்து பார்க்க.
ஓகே தானே?
ராஜு பறக்கூடாது நாம.
நல்லா இருக்கேன் நம்ம அப்படியே இருக்கலாம்.
இப்படியே வெங்காயம் பச்சை மிளகா வெட்டா சூப்பராக இருக்கும்.
ஓகே, இப்போ எடுத்துட்டு வந்த கதிரையை பாருங்க.
மற்றது இங்கால நண்டு வேணுனாங்க. சின்ன நண்டுகள் அங்கட உள்ள வர மாதிரி பெரிய பெரிய நண்டுகள் கிடைக்கல, சின்ன நண்டு தான் வேணுனாங்க. நண்டு பிரியருக்காண்டி ஏண்டா
ரெண்டு டீம்
இங்கே கதிரை வேண்டினா இதான் சிக்கல். இங்கே எலும்பி நண்டு உடம்புக்கு நல்லதாம். இந்த நான் மட்டும் தான் எங்கள்கிட்டையும் தர மாட்டார். நீங்கள் நாங்களும் செய்ய வேணாம், நீங்களே செய்யுங்கன்னுட்டு எங்களுக்கும் தாங்களே நாங்களும் செய்கிறோம்.
அப்போ
ஒரு நாள் கேட்குறேன் அதையும் விடுறீங்க இல்லையே. இங்கே என்னென்னா வந்து இன்றைக்கு புதுவிதமாக இது கரெக்ட் போட போயிடுமா பரப்புக்கு. அதை நான் இன்றைக்கு தான் பார்க்குறேன். நல்லா இருக்குமா? இதில் பார்த்தீங்கன்னா பொரியல் கொஞ்சம் பொரியல் நாங்கள் சும்மா அந்த மாதிரி இருக்கும் வெள்ளைச்சோறுக்கு போட்டு அடிக்க.
என்னதுக்கு வெள்ளச்சோறுக்கா?
ம் ஆனால் அதுக்கிடையில முடிஞ்சிடும். இதில் பார்த்தீங்கன்னா நண்டு கறி வைபடுது.
நண்டை பார்த்தோன்னா பசி வந்துட்டு அப்புறம் என்ன பரு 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 பருப்பு கழுவி விட போகிற மாட்டேங்க.
அப்போ நண்டை முடிக்க போகிறான் ஆல்ரெடி. கழுவிட்டீங்களா?
கழுவ வேணாமா? கொஞ்சமா போடுவா
சரி, இங்கே வந்து சாப்பாடு ரெடி ஆகிட்டு நண்டு கறி, இறைச்சி கறி.
பாருங்க.
விருந்தாளிகள் வாங்க இருங்களேன்.
இரு, ஓகே
இன்றைக்கு நல்லா தான் இருக்குது. முதல் நாள் இப்படி தான் விருந்தை காட்டுவோம், அப்புறம் அடுத்த நாள் எரிச்சி எடுப்போம்.
பட்டினி போட்டுரும். பட்டினி கிடக்க வேண்டியா? அதே மாதிரி எடுத்து போட்டீங்கன்னா எங்கேயால இருக்கலாம் இல்லையா?
ப்ரோ, அதை எடுங்க.
இழுத்து விடுங்க.
வெள்ளை சோறு, இங்கே பீஃப் கறி, வெள்ளை சோறு, பீஃப் கறி, நண்டு கறி.
இருங்க.
எங்கடா செவனப்பிலாம் போயிட்டு
சாப்பாடு எப்படி இருக்குமா? ம் சாப்பாடு எப்படி?
ம் சரி, thank you bro, thank you.
இப்படி எதிர்பார்த்தீங்களா?
இல்லை ப்ரோ, நல்ல இடம் உண்டு ப்ரோ, உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு.
இல்லை. ம்
இடம் சரி, சாப்பாடு ப்ரோ.
சரி.
ப்ரோ எப்படி இருக்கு சாப்பாடு?
அப்படியே நாங்கள் அங்கே சாப்பிட்டுட்டு இங்கே அருகம்பே கடற்கரைக்கு வந்திருக்கிறோம். நேற்று நாங்கள் பார்த்ததை விட இங்கால வந்து இன்றைக்கு ஊர் மக்கள் வந்து எக்கச்சக்க பேர் நிற்கணும். இதில் பார்க்க தெரியும். இங்கே இன்றைக்கு ஞாயிறு ரெண்டபடியாக வந்து உள்ளூர் மக்கள் வந்து எக்கச்சக்க பேர் நிற்கணும். அங்கால சர்ஃபிங் செய்கிறது ஃபுல்லாக வெளிநாட்டு மக்கள். நேற்று நாங்கள் அந்த இதில் ஹோட்டலில் காய் கேட்க வந்து அவையில் சொன்னால் வந்து சனி ஞாயிறுண்டா வந்து எக்கச்சக்க லோக்கல்ஸ் வரைவின வந்து அதில் வேறு. இதில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபாரினர்ஸ் தான் இந்த ஹோட்டல் சைஸில் வந்து ரெஸ்ட் எடுத்து கொண்டு இருக்கிறோம், சன் பாத் எடுத்து கொண்டு நிற்கிறோம் எல்லாருமே வந்து. மற்றது இங்கால பார்த்தீங்கன்னா கட்சிக்கு பேர் சர்ஃபிங் பண்ணி கொண்டிருக்கிறோம். சர்ஃபிங் வந்து இந்த நாளும் விடிய பின்னேரம் வந்து எல்லாருமே வந்து சர்ஃபிங். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த மணலில் வந்து விளையாடி இருக்கிறோம். இதில் வந்து பொடியங்கள் வந்து இது கட்டுறாங்க பாருங்க, மணல் வீடு கட்டுறாங்க. அதுக்குண்டு தனியாக டூல்ஸுகள் எல்லாம் வச்சு செய்கிறாங்க.
கட்டுறா கட்டுறா ரூல்ஸ் எல்லாம் வச்சு கட்டுறாங்க படியங்க.
என்ன செய்ய போகுது? யூடியூப்ல போடு.
சனி ஞாயிறு மட்டும் இல்லை, இந்த பீச் வந்து சீசனுக்கு எப்போவுமே இப்படி தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா சர்ஃபிங் வந்து டீச் பண்ணணும், இப்படி தான் டீச் பண்ணிவிடும். இதை பாருங்க, பார்த்தீங்கன்னா இந்த சர்ஃப் போர்டு இருக்கு தானே, இதோ சேர்த்து இந்த காலில் ஒரு இதோண்டு போட்டு விடி நம்ம சர்ஃப் துளையாமல் இருக்கிற எக்கச்சக்க பேர் சர்ஃபிங் பண்ணி கொண்டிருக்கணும்.
புவனேஸ்வரன்
சர்ஃப் பண்ணுவோமா? சரி, எப்படி இருக்கு? இதுக்கு முதல் வந்துக்கிறீங்களா?
செம்மையாக இருக்கு ப்ரோ.
இங்கே வரல, முதல் முறை. அப்போ உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருக்குது.
ஒரு முறை வந்து நைட்டில் வந்துட்டு அப்படியே போயிட்டாங்க.
நான் அது நாங்கள் ரெண்டு மூணு தடவை வந்துக்கிறோம். ஆனால் இப்படி ஒரு கலகலப்பான ஒரு சீசன் டைமுக்கு வேற இல்லை. இது வந்து ஒரு அதான் அதான் இந்த இந்த தண்ணி அந்த அது மட்டும் வேறு.
நாங்க வரைக்கும் கருப்பு கலர்ல இருந்த தண்ணி, இந்த தண்ணி நல்லா ஏறி சேத்து தண்ணி மாதிரி இருந்தது. ஒரு சீசனுக்கு தான் இங்க நாலாம் மாசத்துல இருந்து எட்டு நினைக்கிறேன்.
ஆ நாலாம் மாதம் எட்டு
ஓ, அதுக்கு முதல்ல என்ன அங்க போகணும், காலி மிரிக்க அந்த சைட் போகணும்.
காலி அங்கால ஒரு சீசன் தான் இது இப்படி இருக்கும். அப்படி இல்லாட்டி வரிச்சோடி போய் கிடக்கு.
இப்படி இருக்கு.
இப்போ அப்படியோ இந்த இடத்துல வந்து குளித்த நாங்கள் நல்லா இருந்தது. பின்னர் நேரம் குளிக்கிறது. ஓ
சர்ஃபிங் பழகுறதோட சேர்த்து போட்டுக்கும் தான் ஐயாயிரம்.
ஓ எல்லாம் சேர்த்து ஒன்றரை மத்தியானம் தானே?
ஓ எல்லாம் சரி.
ஒண்டகமன்
ஒன்றே மத்தியானம். நாளைக்கு வந்து சர்ஃபிங் நாங்கள் பழகுவோம். இப்போ இருட்டிட்டு பாருங்கள் இந்த சூரிய அஸ்தமனத்துக்கு இந்த வானம் எப்படி இருக்குண்டு குளிச்சு குளிச்சுட்டு வலிக்கலாம். நல்லா இருந்தது. இந்த தண்ணி க சரியான வெக்கையாக இருந்தாலும் வந்து இந்த தண்ணிக்கு வந்து நல்லா இருக்குது. அப்படியோ இந்த இடத்துல வந்து நாங்கள் சர்ஃபிங் செய்து நாங்கள் நாளைக்கு வந்து லேர்ன் பண்ணுறதுன்னு இருந்தது. ஆனால் ஒரு மணி நேரத்துக்கு ஆயிரம் ரூபாய்ன்னு சொல்லி ஒரு போட் எடுத்து நாங்கள் சும்மா ட்ரை ஒன்று பண்ணிட்டு பார்த்தோம். நாங்கள் நல்ல இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. நேரம் போகிறதே வந்து தெரியலை. ஒரு மணி நேரத்தில் சும்மா எல்லாருமே வந்து ட்ரை பண்ணிட்டு கொடுத்துட்டோம். நாளைக்கு லெசன் பண்ணுவோம், லெசன் பண்ணி செய்வோம். அதோட இதில் வந்து வாலிபால் விளையாடுறாங்க. கேன் ஜாயின் ஆகுங்க. கேன் என் என்ன நீங்கள் விளையாடலான்னு போல தான் கிடக்கு. நான் பழைய விளையாட்டுக்காரன் தெரியும் தானே.